India versus England மோதும், அதாவது ஐந்து டி டுவெண்ட்டி போட்டி போய்கிட்டு இருக்கு இல்லையா? மூணு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இரண்டு match team India win and மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு இங்கிலாந்து வின் பண்ணிட்டாங்க நம்மளோட மெத்தனத்தினால, முட்டாள்தனத்தினால. ஓகே, இந்த தோல்வி குறித்து மேலும் நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்த மாற்றங்கள் டீம் இந்தியா பண்ணலைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு இந்த சின்ன சீரீஸ்லாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிகப்பெரிய தொடர் வந்துட்டு வின் பண்ண முடியாது. ஏன்டா குறை சொல்கிறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு சூரியகுமார் யாதவை விளாசியிருக்காருங்க. என்னைக்கு தலைவன் வந்துட்டு அவன் தவற மறைச்சிட்டு குறை சொல்ல ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கே நீ முட்டாளாயிட்ட. நீ முட்டாளாகும் போது எதிரணி டீம் அறிவாளி ஆகிவிடுவான் என்றும் நம்ம எம் எஸ் தோனி ஒரு நல்ல கருத்தை வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஓகே, நம்ம தோனி என்ன பேசியிருக்காரு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு வர்ற ஃப்ரைடே நடக்குது. ஓகேவா? ஃப்ரைடே வந்துட்டு இங்கிலாந்தை ஃப்ரை பண்ணிட்டா இந்தியா இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை பீட் பண்ணுவாங்க. ஓகே, ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரீஸில் இந்தியா தான் ரெண்டு வின் பண்ணி லீட் இருக்காங்க. ஓகே, அடுத்து இந்த ரெண்டு மேட்ச்சில் ஒன்று வின் பண்ணாலும் இந்தியா அந்த சீரீஸை கைப்பற்றி விடுவார்கள். ஆனால் இது முக்கியம் இல்லை, இந்திய மண்ணில் நடக்கிறதுனால ஈஸியாக தட்டி விடலாம். ஆனால் இந்திய டீமில் மிகப்பெரிய ஓட்டருக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கும்போது நம்ம எம்எஸ் தோனி பேசியிருக்காருங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், suryakumaryadav மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் தோத்த பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது தோல்விக்கு நானும் ஒரு காரணம்னு சொல்லியிருக்கணும், அதனால சொல்லலைங்க. அதாவது ஹர்திக் பாண்டியாவை அழிக்க நினைக்கிறாரு. காரணம் என்னன்னா, hardik pandya வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டன் ஆகணும் அந்த எய்மில் இருக்கார். ஓகேவா? ஏன்னா அவர் தான் முன்னாடி கேப்டனாக இருந்தார். அவர்கிட்ட பீஸை எப்படி சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக இருங்க, T twenty format Suryakumar Yadav கேப்டனாக இருக்கட்டும்னு இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகே பண்ணி தான் ரிசைன் பண்ணார். ஓகேவா? ஆனால் அந்த ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக ரோஹித் சர்மா உள்ளே வந்ததாங்க இவருக்கு சுத்தமாக பிடிக்கல. பட் suryakumaryadav கேப்டன் ப்ரெஷரில் இந்த சீரீஸை சரியாக விளையாட மாட்டார். ஓகே, சேம் டைம் அதாவது hardik pandya மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு தவிர அவர் பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாரு. இவன் நம்மளை விட முன்னாடி வந்துட வந்துருவானே வந்துருவானேன்னு சொல்லிட்டு ஆன் the கிரவுண்டில் hardik pandya சொல்கிறத சூரியகுமார் கேட்கறது கிடையாது, சூரியகுமார் சொல்கிறத hardik pandya கேட்குற கேட்கறது கிடையாது. நீங்கள் மேட்சை ஆன் the ஃபீல்டில் பா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நேரடியாக அந்த ஒரு வீவர்ஸாக பார்த்தீங்கன்னா தெளிவாகவே உங்களுக்கு புரியுங்க. அதோட கிளிப்பிங்கெல்லாம் வெளிவந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இந்த சூழலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, suryakumaryadav தோல்விக்கு வந்துட்டு அக்சார் பட்டேலும் ஹர்திக் பாண்டியா ஹர்திக் பாண்டியாவும் தான் காரணம். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அதிரடியாக விளையாடணும், அவர் முப்பது பந்தில் முப்பத்தி மூணு அடிக்கிறாரு, அப்படியே உருட்டுறாங்க. பட் வேணுமென்றே பழி வாங்கின மாதிரி தெரியுதுன்னு hardik pandya மேலே ஒரு புகார் பண்ணியிருக்காருங்க நம்ம suryakumaryadav. இந்த தோல்விக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம்னு இதுக்கு தான் அதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு எம்எஸ் தோனி. ஐயா, ஒரு கேப்டன் வந்துட்டு குறை சொல்லக்கூடாதியா, நீ நீ வந்து ஒழுங்காக விளையாண்டேன்னா மற்ற பிளேயர்களை வந்துட்டு குறை சொல்லலாம், கேப்டனுக்கு தான் அந்த எபிலிட்டி வேணும். கேப்டன் வந்துட்டு முன்னாடி வந்து ஒரு முப்பது நாற்பது ரன் அடித்தாதான் மற்ற பிளேயர்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை ஹோப் ஹோப் வரும். நீனே உருப்படி இல்லாமல் விளையாண்டேன்னா மற்றவங்கள நீ குறை சொல்லாமா? அதுவும் தலைவன் வந்துட்டு சக பிளேயரை குறை சொல்வது மிகப்பெரிய முட்டாள்தனம், அந்த டீம் ஜெயிக்காது.
மேலும் அதாவது டீம் தேர்வையே உனக்கு சரியாக தேர்வு பண்ண தெரியல. ஜூரல் ஜூரலை விட ருதுராஜ் கெய்க்வாட் எந்த விஷயத்துலடா குறைஞ்சு போயிட்டா? ஒரு கேப்டன் தாண்டா தைரியமான முடிவு எடுக்கணும், டீமை கரெக்டாக செதுக்கணும். நீ டீம் தேர்வை வந்துட்டு கௌதம் காம்பீர் கையில், பயிற்சியாளர் கையில் கொடுத்தேன்னா அவர் வந்து ஆன் the ஃபீல்டில் விளையாட போகிறதுலடா, நீங்கள் தாண்டா பதினோரு வீரர்கள் விளையாட போகிறீங்க. அப்போ கேப்டன் தாண்டா சரியான பிளேயிங்கில் உன்னை தேர்வு பண்ணணும். இதை நீ சரி பண்ணுறா. ருதுராஜ் கெய்க்வாட் இருக்காங்க, சிவம் துபே இருக்காங்க, ஜூரல் எதுக்குடா? அவனை மேட்ச் முடிஞ்ச பிறகு பத்தொன்பதாவது ஓவர் இறக்கி விடுறீங்க. சிவம் துபேவை ஸ்குவாடில் எடுத்து அண்டு ருத்ராஜ் ஸ்குவாடில் எடுத்து முன்னாடி இறக்கி விட்டு இறங்கி செய்யலாம்லடா. இப்படியெல்லாம் பார்க்கும்போது கேப்டன் தான் தவ தவறான நகர்வு பண்ணிட்டு இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. இதெல்லாம் மாற்றினால் மட்டுமே அதாவது இந்திய டீம் உருப்படும். ஏன்னா அடுத்த மேட்ச் புனேல நடக்குதுங்க. ரிங்கு சிங்க்கு பதிலாக ருதுராஜ் கெய்க்வாட் ஆட் ஆயிருக்காரு. அவருக்கு அப்படி இல்லைன்னா சிவம் துபேவுக்கு வாய்ப்பு கொடுங்க. டீம் பிளேயிங் லெவன் வந்துட்டு எராராக இருக்குது. அதே மாதிரி களத்தில் ஒற்றுமையாக இருங்க. உனக்கு ஒன்று வரலைன்னா உனக்கு முன்னாடி அந்த பதவியை தொடர்ந்தவருக்கு கொடுத்துட்றா, அதான்டா உனக்கும் மரியாதை, இந்திய டீமும் இந்திய டீமுக்கும் மரியாதை. அந்த மரியாதை இருந்தால் தான் நம்ம மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடியும் என்று நம்ம எம்எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.